உன்னதமான ஒரு போராட்டத்தை இன்று ஏற்பாடு செய்த தஞ்சை இளஞ்சிங்கம் அவர்களே, அவருடன் சேர்ந்து இங்கே பல்வேறு அமைப்புகளும் பல்வேறு கட்சிகளும் பொதுமக்களுமாக சகோதர சகோதரிகள் கூடியுள்ளதை காலையிலே வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம இங்க ஏன் கூடுறோம்? இன்னைக்கு என்ன நிகழ்வு? தமிழ் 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 என்று பேசிக் கொண்டிருக்கும் அரசியல் தலைவர்கள் சும்மா மைக்கா புடிச்சுக்கிட்டு நான் தமிழை காப்பாத்துறேன், தமிழை காப்பாத்துறேன், தமிழை காப்பாத்துறேன். ஆனா இந்த ஆட்சியாளர்களுக்கெல்லாம் முன்னாடி நம்ம அறிஞர்கள் எத்தனையோ இலக்கியங்கள் எல்லாம் எழுதியிருக்காங்க, எத்தனையோ பாடங்களை எல்லாம் எழுதியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு செம்மொழி மாநாடு என்று சொல்லி அதுல கொள்ளையடித்ததை தவிர வேற ஒண்ணும் கிழிக்கல. இது வரைக்கும் தமிழுக்காக என்ன செய்துள்ளார்கள்? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசின இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய முதல்ல பேசின சிவஞான சம்பந்தம் அவரும் நானும் கலந்து சென்னை தமிழகத்தினுடைய செயலகத்துல போயிட்டு தமிழ் வளர்ச்சி கழகம், தமிழ் வளர்ச்சி அமைப்புன்னு ஒண்ணு இருக்கு துறை, அங்க போயிட்டு எழுதப்படாத மொழிபெயர்க்கப்படாத ஆங்கில நூல்களை சொல்லுங்கள், நாங்கள் தமிழிலே மொழிபெயர்க்கிறோம்னு கேட்கிறோம். அப்படி எதுவும் எங்க கிட்ட இல்ல, எந்த டேட்டாவும் இல்ல அப்படின்னு சொன்ன தலைமை செயலகம், அதுக்கான ஒரு துறை, அதுக்கு ஒரு டைரக்டர், அதுக்கு ஒரு சம்பளம், இதுக்கு நாம வரி கட்டோம். ஹைகோர்ட் மந்திரி சொல்றாரு இன்னொருத்தர். இப்படி ஒரு கேவலமான எண்ணங்களை கொண்ட இவர்கள் அடுத்தவனுக்கு கூஜா தூக்கியே பொழப்ப நடத்தணும், இவங்க பொழப்ப நடத்தணும், இவங்க சுகபோகமா வாழணும், இவங்க குடும்பம் வாழணும், இவங்க குட்டிகள் வாழணும், இவ்வளவுதான் எண்ணம். மற்றபடி மக்களு வளர்ச்சி, தமிழுக்கான அர்ப்பணிப்பு, நேர்மையான அர்ப்பணிப்பு, ஜாதி மதம் கடந்து வாழ்க்கையை கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கூட இல்லை. அதனால இன்னைக்கு பாத்தீங்கன்னா டிவியை திறந்தா போதும், எல்லா குற்றங்களையும் போதைப் பொருளால குற்றங்களை எப்படி நிறைஞ்சு போயிருக்குன்னு பார்க்கலாம். நீங்க உங்க பொண்ணுங்களெல்லாம் குழந்தைங்களெல்லாம் ஸ்கூல் ஒழுங்கு அனுப்ப முடியுமா? எப்ப வந்து வீடு வந்து சேருவான்ற பதட்டத்திலேயே இருக்கிறோம். ஷாப்ஸ் அண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் ஆக்ட்ல கிளியரா சொல்லி இருக்கு, தமிழ்ல லோக்கல் லாங்குவேஜ்ல வெர்னாக்குலர் லாங்குவேஜ்ல முதல்ல பெயரை எழுதணும்னு, அதுக்கப்புறம் தான் ஆங்கிலத்தில் எழுதுங்க, அதுக்கப்புறம் குஜராத்தி ஹிந்தி என்ன எழுதி தொலைங்க, ஏன்னா நீங்க வியாபாரம் பண்றீங்க. ஆனா முதல்ல தமிழகத்துல இருக்கிறதுனால அந்த தமிழ் பெயரை தமிழ் ஒழுங்குன்னு சொல்லியிருக்கு. ஆனா தமிழ் அந்த காலத்துல தமிழர்கள் நிறைந்த ஒரு நாடா இருந்தது. இன்னைக்கு தமிழர்கள் இந்த நாட்டிலே வாழ்வதற்கு வழி இல்லாம தங்களுடைய பிள்ளைகளை எல்லாம் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணி எங்க பிள்ளைகளுக்கெல்லாம் பொழப்பு தேடி கொடுக்கிறோம், எங்க தமிழை வளர்ச்சி கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அனுப்பிச்சுட்டு இங்க வட இந்தியர்களை எல்லாம் கூப்பிட்டுட்டு இந்தியா வளர்க்கிறோம், இந்தியா வளர்க்கிறோம், இந்தியா வளர்க்கிறோம், இந்தி கற்றுக்கொள்வதனால ஒரு கெடுதலும் கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சில அரசியல் கட்சிகள் இங்க இந்த ஆதிக்கத்தை செய்ய முன் வந்துகிட்டு இருக்காங்க. IAS அதிகாரிகள் எத்தனை பேர் தமிழர்கள் இருக்காங்க இப்ப தெரியுமா உங்களுக்கு? ஏன் படிக்க வக்கீல் அவர்களா?
அந்த இந்தியில படிச்ச IAS அதிகாரிகள் இங்க வந்து நேர்மையா இந்த நாட்டிற்காக தமிழுக்காக தான் வேலை செய்துகிட்டு இருக்காங்களா? இல்ல, இங்கே அவர்களும் கொள்ளை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் உண்மை. இதெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அபூர்வ IAS அண்ணா நகர்ல 100 கோடி ரூபாய் சொத்து. ஏன்னா அவரு அவங்க வீட்டு வசதி வாரியத்துறையினுடைய செயலாளர் இருக்கும்போது அவங்க அம்மா பேர்ல ஆட்சியம் பண்ணிட்டு அவங்க அம்மா இறந்த பிறகு வழி வழியா கொண்டு வந்து இன்னைக்கு மாத்திருக்காங்க. இப்ப எங்ககிட்ட முறையிடப்பட்டிருக்கிறது வழக்கு தொடுத்து போட்டு ஒவ்வொருத்தையும் இப்படி அந்த ஜோதி வெங்கட் நிர்மலா பதிவுத்துறையினுடைய ரெஜிஸ்ட்ரார் சேர்மனா இருக்கும்போது கொரோனா காலத்துல 70 கோடி ரூபாய் இதுக்கு வழக்கு தொடுத்து தூங்கிக்கிட்டு இருக்கு. அது இன்னொரு பிரச்சனை. இங்க நீதிமன்றத்தை பத்தி பேசுறாரு நம்ம ஜெபமணி அவர்கள். இதுதான் நடக்குது. நீங்க உச்ச நீதிமன்றம் போனா நீங்களாம் இந்த தீர்ப்பு கிடைக்கலாம் கிடையாது. நான் ஓடிக்கிட்டு தான் இருக்கிறேன். அங்க போய் தமிழ்ல இங்கிலீஷ்ல பேசி பாருங்க, அவன் ஹிந்தியில தான் பதில் சொல்லுவான். ஆட்டோக்கார முதல் கொண்டு நீ ஹிந்தி தெரிஞ்சுக்கணும். ஆனா இங்க வந்தாக்கா ஆவணா ஆவணான்றோம். என்னத்த ஆவணா? சேஜி சேஜி என்ன சேஜி? அவன் நமக்கெல்லாம் என்ன சேஜி? அவன் அவன் கூட்டி வச்சுக்கிட்டு வியாபாரத்துக்கு அங்க இருக்கிற பொருளை கொண்டு வந்து இங்க வச்சுக்கிட்டு அவன் அவனுக்கு கடன் கொடுப்பான். அவனுக்கு கடன் கொடுப்பானா? நீ போய் பாரு, சூரத்துல புடவை கேட்டு பாரு, மொத்தமா கடன் கொடுக்குறியா? அவனுக்கு அவன் கொடுப்பான். ஏன்னா அவன் அவனை வளர்க்கணும் முயற்சி பண்றான். ஆனா நம்ம வளர்க்கறதுக்கோ செய்யறதுக்கோ நம்ம கிட்ட அந்த எண்ணங்கள் கிடையாது, ஒற்றுமை கிடையாது. அடுத்தவனுக்கு அடிபணிந்து வாழக்கூடிய சூழல்ல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுக்குதான் இந்த கேடுகட்ட அரசியல் நடந்துகிட்டு இருக்கு, ஏமாத்திக்கிட்டு. ஆனா உண்மையா நேர்மையா இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக அரசுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா, தமிழ ஷாப்ஸ் அண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட்ல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதன் பிரகாரம் அனைத்து வியாபார நிலைய தலங்களிலும், ஏன் வியாபாரம் அரசு கூட சும்மா வெறும் தமிழ்நாடு அரசு போட்டு கார்ல ஸ்டிக்கர் ஒட்டி விளம்பரம் பண்றீங்க. தமிழ்நாடு அரசுக்கு எதுக்கு விளம்பரம்? கார்ல ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பான் காவல்துறை ஏமாத்துறதுக்கு, நான் போற இதுல என்ன பிடிக்காதுன்றதுக்கு. நீ தப்பு பண்ணாதால பிடிக்கணும், நீ நேர்மையானவனா உடனே பிடிக்கணும். இந்த மாதிரி ஒரு எண்ணம் கெட்டதெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அதனால தமிழ்ல முதல் பெயரை வைக்கணும், அதற்கப்புறம் சிறிதாக ஆங்கிலத்துல வைங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன மொழியில வேணுமோ வச்சுக்கோங்க.